தங்கமே, தன் பொதிகை சாரலே, தன் நிலவே, சிங்க.
நம்முடைய அரசியல் களத்தில் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெறுங்கையோடு திரும்பி வந்தாரே, அதே போல இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மாசற்ற மக்கள் தளபதி ஐயா அவர்கள் மத்திய அமைச்சரவையிலே ஒன்பது ஆண்டு காலம் இருந்து துண்டை உதறி தோளிலே போட்டுக்கொண்டு நெஞ்சை நிமிர்த்தி வெற்றி நடை போட்டு டெல்லி மாநகரத்தை விட்டு வெளியே வந்தாரே, காமராஜருக்கு அடுத்தாற்போல் ஒரு அரசியல் தலைவர் தூய்மையாக இருந்திருக்கிறார் என்றால் அது நம்முடைய தலைவர் மட்டும்தான். அதனால் தான் நமக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கிறது. நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை போல புகழை பாட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அருமை தலைவர் டிடிவி ஐயா அவர்கள் இங்கே நம்முடைய மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்கள் அனைவருடைய கவனத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தனை பேரும் அவருக்கு கரவொலி எழுப்பி நம்முடைய இயக்கத்தின் சார்பாக அவரை வருக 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 என்று வரவேற்று அமர்கிறோம்.
வானாகி மண்ணாகி வலியாகி ஒலியாகி ஊனாகி உயிராகி உண்மையும் இன்மையுமாய் யான் எனதென்று அவனவனை கூத்தாட்டுவானாகி நிற்கின்ற தெய்வ தமிழில் மயங்கி அதனால் ஏற்பட்ட பக்தி பரவசத்தில் சிக்கி தவித்து திக்குமுக்காடி நிற்கிற வள்ளல் பெருந்தகைகள்.
தரவில்லை என்றால் இன்றைக்கு உங்களுக்கு வாயிலே வந்த செய்திகளை எல்லாம் உன்னால் சொல்லிக் கொண்டிருக்க முடியுமா? இதோ தமிழ் மாநில காங்கிரசினுடைய கடைசி தொண்டன் அரசினத்தினால் சொல்லுகிறேன், அறநெறி தவறாத அரசியலின் தத்துவத்தை படித்தவன் என்கின்ற முறையிலே சொல்லுகிறேன். அறிவாலயத்தில் ஒரு ரூம்ல உன் ஆபீஸ வச்சுக்க, தமாகாவுக்கு சத்தியமூர்த்தி பவனை திருப்பி கொடு.
நாங்கள் அடங்கி போகிறோம் என்பதற்காக எங்களுக்கு அதிகாரத்தை ஆட்சியை பிடிக்க முடியாதவர்கள் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்காதே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது இன்னும் இருபது இருபத்தி ரெண்டு மாதங்களில் வரத்தான் போகிறது.
செஞ்சார்ஜி கோட்டையை இந்த மேடையில் இருக்கிறவர்கள் அலங்கரிக்கிற காலம் வரத்தான் போகிறது. கோடி பேர் ரசித்த அந்த பாடலினுடைய இசை வடிவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதில் என்ன சொல் இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. ஆனால் இரண்டு மூன்று நாட்களிலே பத்து கோடி பேர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாண்புமை பொருந்திய தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தமிழ் மாநில காங்கிரசின் சார்பாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாகவும் வருக வருக என்று இருக்கரம் கூப்பி வரவேற்கின்றோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எழுச்சி மிகு தலைவர் வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும்.